ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 7, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இனிய சுபாவத்தையும் அதன் இயல்பான விளைவான இனிய பேச்சையும் வளர்த்து கொள்ளுங்கள். கோபமோ வெறுப்போ செயற்கைத்தனமாகவோ சம்பிரதாயத்திற்காகவோ இல்லாமல் இதயத்திலிருந்து நேராக பேசுங்கள். அப்போது நீங்கள் அனைவரிடமும் ஆனந்தத்தையும் அன்பையும் பரப்புவீர்கள். நீங்கள் விரும்பும் ஆடைகளை அல்லது பல்வேறு அழகு சாதனங்களை உங்களுக்கு தர இயலவில்லையே என்று உங்கள் பெற்றோர் வருத்தத்துடன் சொல்லும்போது ஆத்திரமடைந்து அவர்களுடன் சண்டையிடாதீர்கள். சக மனிதர்களின் அழுத்தத்தால் விளையும் தூண்டுதலுக்கு இரையாகாமல் எதிர்த்து நிற்கும் அளவுக்கு தைரியத்தை கொண்டிருங்கள். தேகத்தை போஷித்து வளர்ப்பது போலவே குணங்களை போஷித்து வளர்ப்பது முக்கியமானது என்பதை நினைவில் கொண்டிருங்கள். பஸ்ஸில் செல்லும் போது நீங்கள் கவர்ச்சிகரமான ஆடைகளை அணிந்தும் புத்தக மூட்டைகளை சுமந்தும் செல்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு மிகச்சிறந்த அழகு சாதனம் நல்லொழுக்கம்தான் என்பேன். கட்டுப்பாட்டிற்கு, அதாவது நிஷ்டைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்கள். காலை உணவு வகைகளான நாஷ்டாவுக்கு அல்ல. நீங்கள் காலை உணவை தவறவிடலாம், ஆனால் கட்டுப்பாட்டை அல்ல. இப்போதிலிருந்து ஒழுங்கான கட்டுப்பாடான வாழ்க்கையை வாழுங்கள். அதை ஒரு வழக்கமாகவே ஆக்கிக் கொள்ளுங்கள். அதுவே தீமையிலிருந்து உங்களை காக்கும் கவசமாகும். தெய்வீக அருளுரை, செப்டம்பர் 12, 1963. நற்குணங்களை வளர்த்து கொள்ளாமல் நட்பு வட்டம், செல்வம், பலம் ஆகியவற்றை வளர்த்து கொள்வதால் எந்த பயனும் இல்லை என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.